அல்லாஹ் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறான் என்றால் அவர் சபைக்கெல்லாம் வர வேண்டியதில்லை. பொறுப்புகளும் இன்னொரு பக்கம் நமக்கு வரவேண்டிய அல்லாஹ்வின் பேர் அருளும் கிடைக்க இருக்குமையானால் அது கதவை தட்டியும் அல்லாஹ் கொடுத்து விடுவான். பெருமானார் அவர்களுக்கு ஒரு உணவு கொண்டு கொடுக்கப்படுது. அது என்ன உணவுனா, அவங்க விரும்பி சாப்பிடுகிற உயர்தரமான ஒரு பறவையின் இறைச்சி. அந்த இறைச்சி துன்யாவுல உள்ள இறைச்சி மாதிரி இல்லை. அந்த பறவையின் இறைச்சி ரொம்ப உயர்தரமாக அது அல்லாவின் பேரருளால் வழங்கப்படுது. அதை பார்த்துட்டு நபி அவங்க ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்க. பிரமிச்சு போயிட்டு அவங்க ஒரு துவா செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரப்பே, இந்த உணவு ரொம்ப அழகான உணவு, இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை, நீ என்ன தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறாய், எனக்கு ஒரு ஆசை, இதை நான் உளப்பூர்வமாக நேசிக்கிற ஒருவர், நீ நேசிக்கிற ஒருவர், நம்மை நேசிக்கிற ஒருவர் இதை சாப்பிட வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சாங்களாம் பெருமானார். இந்த உணவு ரொம்ப பாக்கியம், நான் நேசிக்கும் ஒருவர், நீ நேசிக்கும் ஒருவர், அவர் நம்மை நேசிப்பார், அவர் வந்து இதை சாப்பிட்டா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் வேறு யாருமே இல்லை, அவங்க குடும்பம் இல்லை, மனைவிகள் இல்லை, வேறு சஹாபிகளும் கூட இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிற அந்த வாய்ப்பு அது. அவங்க நினைக்கிறாங்க, ஒருத்தர் கூட இருந்தா நல்லா இருக்குமே, அது உன்னுடைய என்னுடைய நேசம் பெற்றவரா இருக்கலாமே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படி திரும்புறாங்க. பக்கத்திலே ஒரு சஹாபி வந்து நிற்கிறார். அண்ணலார் சிரிச்சிட்டாங்க. வதஹிக்க ரசூலுல்லாஹ், எம் பெருமான் சிரித்தார்கள். எத்தனை இடத்தில் சிரித்தார்கள்? பல் தெரிய சிரித்த இடம் எத்தனை? புன்னகை என்பது பூமாநபியின் மொத்த வாழ்க்கையும். எப்பவுமே சிரிச்ச முகத்தை காணாக்கிடக்கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. குறிப்பா ஆலிம்களும் ஹாஃபில்களும் அதற்கு வாரிசுகளா இருக்கணும். நம்ம 1000 பேர் நம்மை சந்திப்பாங்க, 1000 பேர் தங்கள் பிரச்சனையை சொல்வாங்க. அவர்களை நாம் சந்திக்கும் முகம் சிரித்த முகமாக இருக்க வேண்டும். சுண்டிய முகமும் கடுகடுப்பான முகமும் அது அல்லாஹ்வையும் ரசூலையும் திருப்திப்படுத்தும் முகம் அல்ல. அல்லாஹ்வும் ரசூலும் திருப்திப்படும் முகமும் அல்ல. அதை நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு பழக்கணும். மா ராயித்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இல்லா முத்தபஸ்ஸிமா, ரசூலை நான் பார்க்கிற காலமெல்லாம் புன்னகை இல்லாமல் பார்த்ததில்லை. ஜரீர் பின் அப்துல்லாஹில் பஜ்லி சொல்வார், ஜரீர் பின் அப்துல்லாஹில் பஜ்லி சொல்வார், அண்ணலாரை நான் பார்க்கிற போதெல்லாம் ஒரு மனிதருக்கு கவலை இருக்காதா? துயர்கள் இல்லையா? துன்பங்கள் இல்லையா? சோதனைகள் இல்லையா? எல்லாம் இருந்தது. ஆனால் மக்களை சந்திக்கிற போது சிரித்த முகம் எம் பெருமான் காணாக்கியதில்லை. அல்லாஹ் நமக்கும் அந்த நசீபில் பங்களிப்பானாக.
நான் ஆமீன் சொல்லுங்க. ஹாபிஸ்கள் நிறைய இருக்கிறாங்க, குர்ஆனுடையவர்கள் வாழ்கிறோம். அது கிடைச்சிச்சுன்னா நம்ம ரொம்ப பாக்கியமாயிடுவோம். நிறைய பேர் சில நேரங்கள்ல நம்மை கோபப்படுத்தி பார்க்க நினைப்பாங்க. அப்பவும் கூட நம்ம புன்னகைய வெளிப்படுத்திட்டோம்னு சொன்னா அவங்க தோத்து போயிடுறாங்க, நம்ம ஜெயிக்கிறோம். ஜெயிக்கிறதுக்கு பெரிய களமாட வேண்டியதில்லை, அழகிய சிரிப்பிலும் நாம் ஜெயித்து விடுகிறோம். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க, வந்து நிற்கிறார். அந்த உணவை சாப்பிட தகுதியானவர். அவங்க கேட்டாங்களாம், அல்ஹக்கல்லாஹு சின்னக். சாபாக்களுடைய அழகிய நட, அல்லாஹ் தங்களை எப்போதும் சிரிக்க வைப்பானாக, தங்கள் பல்லுக்கு சிரிப்பு அழகா இருக்குது. அத சாபி சொல்லுகிறாங்க, அல்ஹக்கல்லாஹு சின்னக் பிமல்லஹிக்கத்தை யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தங்களை சிரிக்க வைக்கட்டும், இப்ப ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க இப்ப ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்கிற கேள்வி முக்கியம் இல்லை, அதுக்கு முன்னால் ஒரு துஆ தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அல்லாஹ் தங்கள் பல்லை எப்போது சிரிக்க வைக்கட்டும். அவர் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒண்ணும் இல்லப்பா, அந்த இறைச்சி ரொம்ப உயர்வானது, ரொம்ப பிரியமா இருக்குது எனக்கு, நான் சாப்பிட நினைச்சேன், அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் பிரியமான ஒரு ஆள் வந்தா நல்லா இருக்கும் மனசுல நினைச்சேன், அல்லாஹ் உங்களை கொண்டு விட்டுட்டான்ட்டு. அவங்க உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. அங்கே நின்றவர் யார்? சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. பல இடங்களில் முகவரிப்படுத்துகிறார்கள் அலியின் கர்ரம் அல்லாஹுவை. எனவேதான் அலியவர்களை குறை சொன்னவர்கள் அவர்கள் அல்லாஹ்வின் வருத்தத்துக்கு உரியவர்கள் என்று நமது கொள்கையாளர்கள் செய்தி எழுதுவார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு குறை சொல்றது அல்லாஹ்வுடைய வருத்தத்தை கொடுத்து விடும், ரசூலின் வருத்தத்தை கொடுத்து விடும்.